Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை காத்து கொண்டிருக்கும் உன் குலதெய்வம் நீ படும் கஷ்டங்களை பார்க்க முடியாமல் உன்னை தேடி வந்து காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என் பிள்ளையே, என்னை வரவேற்க தயாராக இரு. கண்களை திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயம் உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஓடாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம் இதற்கு முடிவு இல்லை. இவையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? அம்மா நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு என் குழந்தையே, ஜெயிக்கப் போகிறாய். நம்பிக்கைதான் வாழ்க்கை. உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொள்கிறாய். உன்மேல் அன்பாய் இருப்பவர்களை எப்பொழுதும் காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்று உதாசீனப்படுத்தாதே. அந்த நிலை உனக்கும் வரலாம். அதனால் அப்படி செய்யாதே. எல்லாம் உனக்கு புரியும். காத்திரு. உனக்கான நேரத்தை நான் அமைத்து கொடுப்பேன். உனக்கு கஷ்டம் வருகின்றது என்றால் அது உன்னை சரி செய்து கொள்ள உனக்கு கிடைத்த வாய்ப்பு. உனக்கு பிரச்சனை தருவது துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கை பாடத்தையும் அதன் உண்மையான நிலைப்பாட்டை தருகிறது. உனக்கு வெற்றி என்ற கிரீடத்தை சூடும் நேரத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். பொறுமையாக காத்திரு. உன்னிடம் நிறைய நற்குணங்கள் உண்டு. ஆனால் சில நேரம் நீ எதிர்கொள்கின்ற நிகழ்வுகள் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பார்த்து சுற்றி இருப்பவர்கள் நீ எப்படி என்பதை தீர்மானிக்கின்றனர். உன் செயலில் மாற்றங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை இருப்பேன்.
உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை இருப்பேன். என் குழந்தையே, உனக்கென விதிக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உனக்கு வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று வருந்தாதே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகில் அனைவருக்கும் வருவதுதான். உனக்கு பெரியதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறியதாக இருக்கும். உனக்கு சிறிதாக தெரிவது மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன் பலம் உனக்கே தெரியவில்லை என்றால் மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழும் காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நீ நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலங்கள் மாறும். உன் அம்மா நான் மாற்றுவேன். நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். கலங்காதே, நான் இருக்கின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும். உன் வருங்காலம் நிச்சயமாய் உனக்கு பிடித்த மாதிரி உன் அம்மா அமைத்து கொடுப்பேன். உனக்கு நிச்சயம் சிறப்பாய் நல்லது நடக்கும். உன் அன்னை என்றும் உனக்கு துணை இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.